விளையாட்டுப் போட்டிக்கு அழைத்துச் சென்று பள்ளி மாணவிகளிடம் அத்துமீறிய உடற்கல்வி ஆசிரியர் கைது. தூத்துக்குடி மாவட்டம் உடன்குடியில் உள்ள தனியார் மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளியில் உடன்குடி, பரமன்குறிச்சி, மெஞ்ஞானபுரம், குலசேகரப்பட்டினம் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து ஏராளமான மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். இந்த பள்ளியில் உடன்குடி பகுதியைச் சேர்ந்த சுமார் முப்பத்தி ஐந்து வாலிபர் பொன்ராஜ் உடற்கல்வி ஆசிரியராக பணிபுரிந்து வருகிறார். இந்நிலையில் கடந்த சில நாட்களுக்கு முன் தூத்துக்குடியில் நடந்த விளையாட்டுப் போட்டிக்கு பள்ளியிலிருந்து மாணவிகளை அழைத்துச் சென்றுள்ளார். அப்போது விளையாட்டுப் போட்டியில் சிறப்பிடம் பெற்ற மாணவிகள் மறுநாள் விளையாட வேண்டிய சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனையடுத்து இரவில் உடற்கல்வி ஆசிரியர் தூத்துக்குடியில் அறை எடுத்து தங்கியுள்ளார். அப்போது இரவில் மாணவிகளுக்கு உணவு மற்றும் குளிர்பானங்கள் வழங்கியுள்ளார். இரவு அறையில் உறங்கியுள்ளார். அதிகாலையில் விழித்து பார்த்த மாணவிகள் தங்களது ஆடைகள் கலைந்து கிடப்பதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து அலறியுள்ளனர். இதைத் தொடர்ந்து அங்கிருந்த உடற்கல்வி ஆசிரியர் மாணவிகளை சமாதானப்படுத்தி விளையாட்டுப் போட்டியில் விளையாட வைத்திருக்கிறார். பின்னர் பள்ளிக்கு வந்த மாணவிகள் இது குறித்து பள்ளியில் உள்ள ஆசிரியர்களிடம் கூறியிருக்கிறார்கள். ஆனால் அதனை பெரிதாக எடுத்துக்கொள்ளாத பள்ளி ஆசிரியர்கள் மற்றும் நிர்வாகம் உடற்கல்வி ஆசிரியருக்கு சாதகமாக செயல்பட்டு அவரை காக்கும் முயற்சியில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இந்த விவகாரம் மாணவிகளின் பெற்றோர் உறவினர்களிடையே பெரும் அதிர்வலையை ஏற்படுத்திவிட்ட நிலையில் தற்போது உடற்கல்வி ஆசிரியர் பொன்ராஜ் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த பிரச்சனை விசுரூபம் எடுத்திருக்கிறது. இந்த பிரச்சனை குறித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். பெற்றோர்கள் ஆர்ப்பாட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய காணொலியை தான் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். ஆசிரியர் கைது செய்வதற்காக அவர்கள் மிகப்பெரிய போர்க்குரலை எழுப்பினர். அதன் பின்னர் ஆசிரியர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த நிகழ்வானது உடன்குடி பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.
சார், நாளைக்கு எண்ணூறு பிள்ளைலாம் ஸ்கூலுக்கு வந்துட்டு போட்டோம். இன்னைக்கு நீங்க என்ன
கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க, சொல்றத கொஞ்சம் புரிஞ்சுக்கிடுங்க.
சார், அந்த அந்த பிள்ளை இல்ல இல்ல அந்த அந்த இல்ல சார், அந்த இல்ல இல்ல அந்த இல்ல சார், அந்த பிள்ளை அந்த பிள்ளை வந்து ஆபீஸ்ல சொல்லிருக்கலாம். என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க? என்ன ஆக்ஷன் எடுத்தாங்க?
வீட்டுல சொல்லாதீங்கன்னு சொல்றது
அந்த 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 நீங்க சொன்ன நீங்க சொன்ன அக்யூஸ்ட் மேல நீங்க சொன்ன அக்யூஸ்ட் மேல ஏற்கனவே அந்த பார்ட்டி வேலை பார்த்த இதே கம்ப்ளைண்ட்ல தான் வெளியே வந்திருக்காங்க. அது எப்படி சார் எப்படி இப்போ நம்ம வந்து ஒரு ஸ்கூல்ல இருந்து இன்னொரு ஸ்கூல்ல சேர போறோம். கம்ப்ளைண்ட் வாங்குனீங்க. நாங்க வந்து சார் ஒரே விஷயம், நாங்க வந்து ஸ்கூலை நாங்க வந்து நாங்க வந்து நாங்க வந்து நிர்வாகத்தை மூடுங்கன்னு நாங்க சொல்லவே இல்லை, நாங்க சொல்லவும் மாட்டோம். எங்களுக்கு நிர்வாகத்தை நடவடிக்கை எடுங்க, இப்ப எடுங்க.
பள்ளிக்கூடத்தை பூரா இதான் நடக்கு. இந்த பள்ளிக்கூடத்தை பூரா பிள்ளைங்க பாதுகாப்பு கிடையாது. முதல்ல மூடுங்க இந்த பிள்ளை பள்ளிக்கூடத்தை மூடுங்க.
அந்த பையனை அரெஸ்ட் பண்ண மேனேஜ்மெண்ட்டையும் பிளஸ் பிரின்சிபலையும் எடுக்கிறோம்.
மாவட்ட ஆட்சியர் வரட்டும்.